அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஷாபான் மாதத்தினுடைய பரக்கத் வாய்ந்த கடைசி ஜுமாவுடைய தினத்தில் இருக்கோம். இந்த நாளில் செய்யக்கூடிய அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு இரவுக்குள்ள நம்ம எல்லோருமே கேட்டுக்கொள்ள வேண்டிய மிக ஒரு சிறப்பான ஒரு துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு துவா பெண்களுக்கான ஸ்பெஷல் துவா அப்படின்னு நம்ம சொல்லலாம். பெண்களை அல்லாஹ் தாலா ரொம்ப மென்மையாக தான் படைச்சிருக்கான். ஆனால் மன வலிகளை தாங்கிறதுல, இந்த உலகத்தை எதிர்த்து போராடுறதுல ஆண்களை விட வலிமை வாய்ந்தவர்களாக அல்லாஹ் தாலா பெண்களை தான் படைச்சிருக்கிறான். அப்படிப்பட்ட ஒவ்வொரு பெண்களுக்குள்ளேயும் ஏராளமான விஷயங்கள் இருக்கும். நிறைய கண்ணீர் இருக்கும், நிறைய கவலைகள் இருக்கும், நிறைய மகிழ்ச்சியும் இருக்கும். இதில் சிலது தான் சில பேர்கிட்ட சொல்ல முடியும், பலதும் யாருக்கிட்டையுமே சொல்ல முடியாத விஷயங்களாக கூட இருக்கலாம். அதை அனைத்தையுமே நம்ம சொல்லாமலே ஒருவன் பார்த்து கொண்டிருக்கிறான் என்றால் அவன்தான் நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன். நம்மளோட ரப்பு நம்மளுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் பார்த்துட்டு மட்டும் இல்லை, அதை உள்வாங்கி நமக்கு என்ன தேவையோ எது தேவையில்லாததோ அனைத்தையுமே அவன் நன்கு அறிந்து நமக்கு தேவையான நேரத்தில் அதை கொடுத்துக்கிட்டும் இருக்கிறான். அப்படிப்பட்ட ரப்பு கிட்ட இன்றைக்கு நம்ம எல்லோருமே கேட்க தெரிந்த கேட்க தெரியாத பல துவாக்கள் இருக்கும் இல்லையா? அதில் எனக்கு தெரிஞ்ச சில துவாக்களை நான் உங்களுக்காக நான் கேட்குறேன். இன்ஷா அல்லாஹ் பெண்கள் எல்லோருமே இந்த துவாவை ஒரு தடவையாவது நீங்கள் போட்டு கேளுங்க. இந்த ஒரு துவா நம்மள பலருடைய வாழ்க்கையை மாற்றி கூட அமைக்கலாம். பலருடைய கண்ணீரை அந்த ரப்புல் ஆலமீன் துடைக்கலாம். பலரோட கவலைகளை நீக்கலாம், பலரோட நோய்களை நீக்கலாம், பலரோட குடும்ப பிரச்சனைகளை நீக்கலாம். எனவே இன்றைக்கு இந்த துவாவை கேட்கறதின் மூலமாக நம்மளோட குடும்பத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழும். எனவே இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லா மக்களுமே ஆமீன் சொல்லிடுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் சந்தர்ப்பங்கள் கிடைக்குதோ அப்போ இந்த துவாவை போட்டு கேளுங்க. இது பெண்களுக்கான ஒரு துவா அப்படின்னே நான் சொல்வேன். பெண்கள் அல்லாஹ்விடத்தில் ஒரு துவாவை கேட்டாங்கன்னா தன்னோட குடும்பத்துக்காக எப்படி கேட்பாங்க, தனக்காக எப்படி கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு துவாவாக தான் இந்த துவா இருக்க போகுது. இன்ஷா அல்லாஹ் இதை கேட்டுட்டு எல்லா மக்களுக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்க. கண்டிப்பாக இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லா மக்களும் எனக்காக ஒரு நொடி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் நானும் உங்கள் எல்லாருக்காகவும் துவா செய்து கொள்கிறேன். இது ஒரு சாதாரண துவா தானே அப்படின்னு எல்லோருமே சாதாரணமாக நினைக்க வேண்டாம். இந்த ஒரு துவா நம்மளோட வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடியதாக கூட இருக்கலாம். நம்மளோட ஆசைகளை விருப்பங்களை அல்லாஹ் பூர்த்தியாக்கி தரக்கூடிய வகையில் கூட அமையலாம். இன்னும் நம்மளோட கடன்கள் நோய்களை கூட நமக்கு நீக்கலாம். எனவே எவ்வளவு அவசர தேவைகளில் நீங்கள் இருந்தாலும் சரி, இதை ஒரு முறை போட்டு கேட்டுட்டு நீங்கள் ஆமீன் சொல்லுங்கள். எல்லா தரப்பு மக்களுடைய தேவைகளையும் நன்கு அறிந்து ரபுல் ஆலமீன் நடத்தி தருவான். இப்போ நான் துவா கேட்குறேன், எல்லோருமே ஆமீன் சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹுவே, அருளாளனும் கருணையாளனுமான ரப்பே, என் இதயத்தின் ஆழத்திலிருந்து உன்னை அழைக்கின்றேன். என் குடும்பத்திற்காக, என் கணவருக்காக, என் பிள்ளைகளுக்காக, என் பெற்றோருக்காக, என் சகோதர சகோதரிகளுக்காக, என் உறவுகளுக்காக, என் அண்டை வீட்டாருக்காக, இன்னும் என் வீட்டின் ஒவ்வொரு உயிருக்கும் நான் உன்னிடம் கைகளை உயர்த்துகிறேன். அல்லாஹுவே, எங்கள் வீட்டை நிம்மதியின் இல்லமாக ஆக்கிவிடு. எங்கள் வீட்டு வாசலில் நுழையும் ஒவ்வொரு நாளும் பரக்கத் நிறைந்த நாளாக மாற்றிவிடு. எங்கள் வீட்டில் சண்டை, பிரிவு, மனக்கசப்பு, புரியாமை போன்றவற்றை அகற்றிவிடு. அன்பு, பொறுமை, மன்னிப்பு, பரிவு, பாசம் ஆகியவற்றை நிரப்பிவிடு. அல்லாஹுவே, என் கணவருக்கு ஹலால் ரிஸ்கை வழங்கிவிடு. அவரின் உழைப்பில் பரக்கத்தை கொடு. அவரின் மனதில் அமைதியை கொடு. அவரை தீய வழிகளிலிருந்து காப்பாற்று. அவரின் நெஞ்சை தக்வா என்னும் பயபக்தி நிறைந்ததாக மாற்று. அவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னாவை பின்பற்றும் நல்ல மனிதராக நிலைநிறுத்திவிடு. யா ரப்பே, என் பிள்ளைகளை நல்ல ஈமான் உடையவர்களாக வளரச் செய். அவர்களின் இதயங்களில் குர்ஆன் மீது அன்பை ஊற்றிவிடு. அவர்களை தொழுகையை காக்கும் பிள்ளைகளாக ஆக்கிவிடு. அவர்களை கெட்ட நண்பர்கள், கெட்ட பழக்கங்கள், கெட்ட சோதனைகள் அனைத்திலிருந்தும் காப்பாற்றிவிடு. அவர்களின் கல்வியில் வெற்றி கொடு. அவர்களின் வாழ்க்கையில் ஒளியை கொடு. அவர்களை சமுதாயத்திற்கு பயன் தரும் நல்ல மனிதர்களாக மாற்றிவிடு. அல்லாஹுவே, என் பெற்றோருக்கு நீண்ட ஆயுளை கொடு. அவர்களின் பாவங்களை மன்னித்துவிடு. அவர்களுக்கு உடல் நலம் கொடு. அவர்களின் கஷ்டங்களை எளிதாக்கிவிடு. இன்னும் அவர்களுடைய தேவைகளை நன்கறிந்து அதை நீ பூர்த்தியாக்கி கொடு. நான் அவர்களுக்கு நல்ல மகளாக இருக்க தகுதி கொடு. ரஹ்மானே, எங்கள் வீட்டில் நோய் வந்தால் அதை நீயே ஷிஃபா செய்துவிடு. எங்கள் வீடு கடனில் சிக்காமல் காப்பாற்று. எங்கள் தேவைகளை நீயே நேரடியாக நிறைவேற்று. எங்கள் இதயங்களில் குறை உணர்வு வராமல் திருப்தி கொடு. அல்லாஹ்வே, எங்களை கண்ணேறு, கெட்ட நண்பர்களின் சகவாசம் இன்னும் தீங்குகளிலிருந்து காப்பாற்று. இன்னும் சாபம், ஷைத்தானின் தீங்கு, இன்னும் சூனியம், இதுபோல அனைத்து விதமான தீங்கிலிருந்தும் பாதுகாப்பு கொடு. எங்கள் வீட்டின் மீது உன் ரஹ்மத்தை இறக்கிவிடு. மலக்குகள் எங்கள் வீட்டை சூழ்ந்து பாதுகாக்கட்டும். அல்லாஹுவே, எங்கள் வீட்டில் தினமும் குர்ஆன் ஓசை கேட்கும் நிலையை கொடு. எங்கள் வீட்டை தொழுகை நிறைந்த இல்லமாக ஆக்கிவிடு. எங்கள் குடும்பத்தினரின் இதயங்களை ஒன்றிணைத்து விடு. எங்களுக்கு இடையில் உடைந்த உறவுகள் இருந்தால் அதை சரி செய்துவிடு.
அல்லாஹுவே, என் மனதில் இருக்கும் கவலைகளை நீக்கிவிடு. நான் வெளியில் சிரித்தாலும் உள்ளே அழுகிற தருணங்களை நீ அறிவாய். அந்த மறைந்த கண்ணீரை நீ துடைத்துவிடு. என் பலவீனங்களை வலிமையாக்கிவிடு. என் பயங்களை நம்பிக்கையாக்கிவிடு. ரஹ்மானே, என் குடும்பத்தாரில் யாருக்காவது கஷ்டம் இருந்தால் அதை எளிதாக்கு. வேலை இல்லாதவருக்கு வேலை கொடு. திருமணமாகாதவருக்கு நல்ல துணை கொடு. பிள்ளை இல்லாதவர்களுக்கு நல்ல பிள்ளை கொடு. கடன் சுமையில் இருப்பவர்களுக்கு விடுதலை கொடு. அல்லாஹுவே, எங்கள் வீட்டிலிருந்து ஷைத்தானை தூரப்படுத்து. எங்களை ஹராம் வழிகளிலிருந்து காப்பாற்று. எங்கள் பார்வையை தூய்மையாக வைத்திடு. எங்கள் நாவை நல்ல வார்த்தைகளுக்கு பழக்கப்படுத்து. எங்கள் இதயங்களை உன்னை நினைக்கும் இதயங்களாக ஆக்கிவிடு. ரபுல் ஆலமீனே, நான் ஒரு பெண், பல சமயங்களில் பலவீனமாய் உணர்கிறேன். ஆனால் நீ என் துணை. என் குடும்பத்தை காக்கும் காவலன் நீயே. என் வீட்டின் உண்மையான பாதுகாவலன் நீயே. எங்கள் வாழ்க்கையின் இறுதியையும் ஈமான் நிலையையும் ஆக்கிவிடு. கப்ரில் வெளிச்சம் கொடு. கியாமத் நாளில் எங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சேர்த்துவிடு. இன்னும் சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் என்னையும் என் குடும்பத்தையும் ஒன்று சேர்த்து விடு. அல்லாஹ்வே, என் குடும்பம் இந்த உலகிலும் வெற்றி பெறட்டும், ஆகிரத்திலும் வெற்றி பெறட்டும். எங்கள் வீடு துஆ ஏற்கப்படும் இல்லமாக இருக்கட்டும். எங்கள் வாழ்க்கை உனக்கு பிடித்த வாழ்க்கையாக இருக்கட்டும். அல்லாஹ்வே, நான் உன் அடிமை. என் கைகளை காலியாக திருப்பாதே. என் குடும்பத்தை உன் பாதுகாப்பில் ஒப்படைக்கிறேன். ரப்புல் ஆலமீனே, அல்லாஹ்வே, என்னை படைத்த ரப்பே, என் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பையும் அறிந்தவனே, என் உள்ளத்தின் மறைத்த கண்ணீரையும் கணக்கிடுபவனே, இன்று நான் என் பலவீனங்களுடனும் என் பாவங்களுடனும் என் நம்பிக்கையுடனும் உன் முன்னிலையில் நிற்கிறேன். அல்லாஹுவே, நான் பலமுறை தவறினேன். நான் அறிந்தும் அறியாமலும் பாவம் செய்தேன். என் நாவால், என் கண்களால், என் காதுகளால், என் எண்ணங்களால் நான் தவறினேன். அனைத்தையும் நீ அறிவாய். அல்லாஹுவே, என் பாவங்களை மன்னித்துவிடு. என்னை தூய்மைப்படுத்திவிடு. என் இதயத்தை சுத்தமாக்கிவிடு. ரஹ்மானே, என் இதயத்தில் இருக்கும் சோகத்தை நீ அறிவாய். நான் யாரிடமும் சொல்ல முடியாத காயங்களை நீ அறிவாய். என் இரவு நேர துஆக்களில் சிந்திய கண்ணீரை நீ அறிவாய். அந்த கண்ணீரை சாட்சியாக்கி எனக்கு நிம்மதி கொடு. அல்லாஹுவே, என் ஈமானை பலப்படுத்து. தொழுகையை காக்கும் பெண்ணாக என்னை ஆக்கிவிடு. குர்ஆனை வாசிக்கும் போது என் இதயம் நெகிழும் நிலையை கொடு. உன்னை நினைக்கும் போது என் கண்களில் கண்ணீர் சிந்தும் நிலையை கொடு. தௌபா செய்யும் போது என் பாவங்கள் அழியும் நிலையை கொடு. என்னுடைய ரப்பே, என் நாவை நல்ல வார்த்தைகளுக்கு பழக்கப்படுத்து. என் பார்வையை ஹராமிலிருந்து காப்பாற்று. என் காதுகளை கெட்டவற்றிலிருந்து காப்பாற்று.
இன்னும் என்னுடைய இதயத்தை ஷைத்தானின் வஸ்வாசிலிருந்து பாதுகாத்திடு. அல்லாஹ்வே, எனக்கு நல்ல குணம் கொடு, பொறுமை கொடு, மன்னிக்கும் மனம் கொடு, தாழ்மை கொடு, அகம்பாவம் இல்லாத இதயத்தை கொடு. யா ரஹீமே, என் எதிர்காலத்தை நீயே அழகாக அமைத்துவிடு. என் விதியை எனக்கு சிறந்ததாக மாற்றிவிடு. எனக்கான வாழ்க்கை துணை நல்லவராக இருந்தால் அவர் இதயத்தை என்னிடம் இணைத்துவிடு. இன்னும் கிடைக்கவில்லை என்றால் நல்ல தக்வாவுடைய துணையை எனக்கு வழங்கிவிடு. அவர் எனக்கு உலகிலும் ஆகிரத்திலும் துணையாக இருக்கட்டும். அல்லாஹ்வே, என் கல்வியில், என் வேலைகளில், என் முயற்சிகளில் பரக்கத் கொடு. நான் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் எனக்கு நன்மையாக இருக்கட்டும். தவறான முடிவுகளிலிருந்து என்னை காப்பாற்று. என் பாதையை நேரான பாதையாக ஆக்கிவிடு. ரப்புல் ஆலமீனே, நான் பல நேரங்களில் பலவீனமாக உணர்கிறேன். சில சமயம் தனிமை என்னை அழுத்துகிறது, சில சமயம் பயம் என்னை சூழ்கிறது. அல்லாஹ்வே, அந்த தருணங்களில் நீயே எனக்கு துணை நிற்க வேண்டும். என் இதயத்தை உறுதியாக்கியும் வைக்க வேண்டும். அல்லாஹ்வே, என் உடலுக்கு ஆரோக்கியம் கொடு, என் மனதுக்கு அமைதி கொடு, என் வாழ்வில் உள்ள குறைகளை நீ நிரப்பிவிடு, என் கஷ்டங்களை எளிதாக்கிவிடு, என் கவலைகளை மகிழ்ச்சியாக மாற்றிவிடு. ரஹ்மானே, என்னை பிறருக்கு உதவும் பெண்ணாக ஆக்கிவிடு. என் இருப்பு மற்றவர்களுக்கு சுமையாக இல்லாமல் ரஹ்மத்தாக இருக்கட்டும். என் வார்த்தைகள் காயப்படுத்தாமல் ஆறுதலாக இருக்கட்டும். என் செயல் உனக்கு பிடித்ததாக இருக்கட்டும். அல்லாஹ்வே, என் இறுதி சுவாசம் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று இருக்கட்டும். என் கபரை விசாலமாக ஆக்கிவிடு. என் கபரில் வெளிச்சம் கொடு. கியாமத்து நாளில் என் முகம் ஒளிவிடும் நிலையை கொடு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஷஃபாத் எனக்கு கிடைக்கட்டும். இன்னும் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸில் உன்னுடைய திருப்தியுடன் நுழையச் செய். என்னுடைய ரப்பே, நான் ஒரு பெண், பல கனவுகளுடன், பல பயங்களுடன், பல நம்பிக்கைகளுடன் இருக்கிறேன். ஆனால் எல்லாவற்றையும் விட நான் உனது அடிமையாக இருக்கிறேன். என் கைகளை காலியாக திருப்பாதே. என் ஒவ்வொரு துஆவையும் ஏற்றுக்கொள்வாயாக. என்னுடைய ஒவ்வொரு துஆவையும் வீணடிக்காதே. என் வாழ்க்கையை உனக்கு பிடித்த வாழ்க்கையாக மாற்றிவிடு. இன்னும் என் இதயத்தை உன்னிடம் நெருக்கமாக வைத்திடு. என்னுடைய ஒவ்வொரு நிமிட ஒவ்வொரு தேவையையும் எனக்கு கபூலாக்கி கொடு. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லா மக்களும் எல்லா பெண்களுக்காகவும் துஆ செய்யுங்க. ஏன்னா பெண்களுடைய மனசில் நிறைய கவலைகள் இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. சிலது சொல்ல முடியும், சிலது சொல்ல முடியாது. ரொம்ப கஷ்டத்தில் வாழ்ந்துட்டுருக்காங்க. எல்லா பெண்களுக்காகவும் துஆ செய்யுங்க. கண்டிப்பாக இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லா மக்களும் எனக்காகவும் துஆ செய்யுங்க. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பெண்களுடைய கஷ்டத்தையும் அல்லாஹ் தாலா லேசாக்கட்டும். ஒவ்வொரு பெண்களுடைய மனதிற்கு அல்லாஹ் தாலா நேரடியாக ஆறுதல் கொடுக்கட்டும், நேரடியாக அவனுடைய உதவிகளையும் கொடுக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே பிடிச்சிருக்கும், உபயோகமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். முடிஞ்ச அளவு இந்த துஆவை நிறைய நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை காதில் கேட்கறதின் காரணமாக ஆமீன் சொல்கிறதின் காரணமாக நிறைய நபர்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் மாற்றுவான். எனவே முடிஞ்சளவு நிறைய ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்மளோட தயாரிப்பில் உங்களுக்கு எந்த தயாரிப்பு வேணும் அப்படின்னாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.